அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களினுடைய வரலாற்றை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் சாலிஹ் அலைஹி வஸல்லம் உடைய மக்களான சமூத மக்களை அல்லாஹ் பெரும் சத்தத்தை கொண்டு அழித்ததை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹுடைய நண்பன் என்று கூறப்படும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் பாபிலோன் நாட்டுல தான் பிறந்தாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய தந்தையான ஆசர் கல்லிலிருந்து சிலைகளை வடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய மனதை தீமையிலிருந்து பாதுகாத்து சிறுவயதிலேயே ஞானத்தை கொடுத்திருந்தான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிற்கு 7 வயதாக இருக்கும் பொழுது தன்னுடைய தந்தையிடம் சென்று பெரிய காதுகளை உடைய அந்த சிலையை பற்றி கேட்டாங்க.
இது மர்தூக், கடவுளினுடைய கடவுள். அனைத்து விஷயங்களின் மீதும் ஆழ்ந்த அறிவு இருக்கிற காரணத்தினால்தான் அதனுடைய காதுகள் பெரிதாக இருக்கிறது.
தந்தையுடைய பதில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை சிரிக்க வைத்தது. ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தன்னுடைய தந்தையுடன் சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பேசவும் கேட்கவும் முடியாத அந்த சிலைகளை வணங்குவதை பார்த்து முதலில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். ஆனால் பின்பு அந்த மக்களினுடைய நடவடிக்கைகளை பார்த்தும் அவர்களுடைய முட்டாள்தனத்தை நினைத்தும் கோபப்பட ஆரம்பித்தார்கள். அது ஏன்னா சிலைகளை விட இறைவன் மிக சிறந்தவனாக இருப்பான்னு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் நம்பினாங்க. ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறி ஒரு மலை பகுதியின் பக்கம் போனாங்க. அந்த மலையில் ஏறி சில மக்கள் வானம், நட்சத்திரங்கள், சந்திரனை இறைவன்னு வணங்குவதை பார்த்து சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. சில நேரம் இவற்றையெல்லாம் கண்களால் பார்க்க முடியுது. சில நேரம் இவையெல்லாம் கண்களால் பார்க்க முடியாமல் மறைந்து போவதால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமுடைய மனதில் இவையெல்லாம் இறைவனாக இருக்க முடியாதுங்கிற எண்ணம் தோன்றியது. தொடர்ந்து இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் இறைவன் யாராக இருக்க முடியும்னு தேடிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிற்கு நேரான வழியை காட்டினான். அல்லாஹு மட்டும்தான் ஒரே இறைவன்னு உணர்ந்தது இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிற்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த நிகழ்வு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய வாழ்வில் ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. உடனே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தன்னுடைய தந்தையிடம் சென்று, அல்லாஹு மட்டும்தான் ஒரே இறைவன், சிலைகளை வணங்குவதை விட்டு அல்லாஹுவை வணங்க ஆரம்பிங்கன்னு சொல்றாங்க. அதற்கு அவருடைய தந்தை கோபப்பட்டு,
என்னுடைய கடவுளை மறுக்க உனக்கு எவ்வளவு தைரியம்?
என்னுடைய தந்தையே, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நான் உங்களுக்கு நேரான பாதையை காட்டுகிறேன். நீங்கள் அல்லாஹுவை ஏத்துக்கலேனா கண்டிப்பாக அல்லாஹுவுடைய தண்டனை உங்களுக்கு வரும்.
நீ சொல்வதை நிறுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக மக்களிடம் சொல்லி உன்மேல் கல்லை எறிந்து தண்டிக்க சொல்லுவேன்.
பின்பு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் வேறு வழி இல்லாமல் தன்னுடைய தந்தையுடைய செயலால் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேற வேண்டியதாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் பாபிலோன் நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மக்களிடம் சென்று, இனி நான் இந்த சிலைகளுக்கு தலைவணங்க மாட்டேன். நீங்கள் சொல்வதை கேட்க முடியாத, உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாத இந்த சிலைகளை விட்டுவிட்டு அல்லாஹுவை வணங்க ஆரம்பிங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய தந்தை செய்தது போலவே அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாமல் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை திட்டி அனுப்பிடுறாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சிலைகளை எல்லாம் அழிப்பதற்கான திட்டத்தை யோசிக்கிறாங்க. ஒரு நாள் இரவு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் திருவிழாவுக்கு போறாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய தந்தையும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை அந்த திருவிழாவுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தன்னுடைய உடல் நலமாக இருந்தும் தனக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்வில் 3 பொய்களை சொல்லியிருக்காங்க. அதில் முதல் பொய் தான் இது. மக்கள் அனைவரும் அந்த திருவிழாவிற்கு போனதற்கு பின்பு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் கையில் கோடாரியை எடுத்துக்கொண்டு அந்த சிலைகள் இருக்கும் இடத்திற்கு போறாங்க. பெரிய சிலையை மட்டும் விட்டுவிட்டு அனைத்து சிலைகளையும் உடைக்கிறாங்க. அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கோடாரியை அந்த பெரிய சிலையினுடைய கழுத்தில் தொங்க விட்டுட்டு போறாங்க. அந்த மக்கள் திருவிழா முடிந்து தங்களுடைய தெய்வங்களை பார்க்க வந்த பொழுது சிலைகளெல்லாம் உடைந்து துண்டு துண்டாக கீழே கிடப்பதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதையெல்லாம் செய்தது யாராக இருக்கும்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சொன்னது அவர்களுக்கு ஞாபகம் வரும். அதனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை அழைத்து இதை பற்றி விசாரிக்கணும்னு நினைத்தார்கள்.
இப்ராஹிமே, எங்கள் தெய்வங்களிடம் இப்படி நடந்து கொண்டது நீதானா?
அதற்கு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், நான் இந்த சிலைகளை எல்லாம் உடைக்கவில்லை. உடையாமல் கோடாரியை வைத்திருக்கும் இந்த பெரிய சிலைதான் உடைத்திருக்கும். இந்த சிலை உங்களிடம் பேசுமென்றால் நீங்களே அந்த சிலையிடம் கேட்டு உண்மையை தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய பதில் அந்த மக்களை கோபப்படுத்தியது.
இந்த சிலைகளால் பேச முடியாதுன்னு உனக்கு தெரியாதா?
பின்பு எதற்காக எதையும் பார்க்க முடியாத, கேட்க முடியாத, தன்னைத்தானே பாதுகாக்க முடியாத இந்த சிலைகளை வணங்குறீங்க? உங்களுடைய அறிவை இழந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. அந்த மக்கள் தாங்கள் செய்வது தவறுன்னு உணர்ந்தாலும் அவர்களுடைய ஆணவத்தால் அந்த தவறை ஒத்துக்கொள்ள மறுத்தார்கள். அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் மேல் கோபம் கொண்டு தங்களுடைய சிலைகளை உடைத்ததற்காக இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை பழிவாங்கணும்னு நினைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை கட்டி போட்டு அந்த மக்கள் அவரை தண்டிப்பதற்காக யோசித்த பொழுது ஒரு எண்ணம் தோன்றியது. இதுவரை எந்த மக்களும் பார்த்திடாத ஒரு பெரிய நெருப்பை உருவாக்கி அதில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை போட்டு எரிக்கலாம்னு முடிவெடுத்தார்கள். ஒரு ஆழமான குழியை தோண்டி அதில் மரக்கட்டைகளை நிரப்பி நெருப்பை மூட்டினார்கள். அந்த நெருப்பினுடைய வெப்பம் அதிகமாக இருந்ததினால் மக்கள் அனைவரும் அதிலிருந்து விலகி நின்றார்கள். பறவைகளால் கூட அதன் பக்கம் செல்ல முடியவில்லை. ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய கைகளையும் கால்களையும் கட்டி அந்த மக்கள் நெருப்பில் வீசுவதற்காக இயந்திரத்தின் மேல் வைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை அந்த மக்கள் நெருப்பில் வீசிய பொழுது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிடம் வந்து உங்களுக்கு உதவி வேணுமான்னு கேக்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், என்னுடைய இறைவன் எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு துணை எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாங்க. இறுதியாக இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அந்த நெருப்புல விழுந்துடுறாங்க. தன்னுடைய நபி கொல்லப்படுவதை அல்லாஹ் விரும்பாததால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிற்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் பாதுகாப்பானதாகவும் மாறிவிடுன்னு அல்லாஹ் நெருப்பிற்கு கட்டளையிட்டான். அந்த நெருப்பு இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை கட்டி போட்ட கயிற்றை மட்டும் எரித்தது. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் ஒரு தோட்டத்தில் அமர்ந்திருப்பது போல நெருப்பில் அமர்ந்திருந்தார்கள். ஒரு அமைதியான தோட்டத்திலிருந்து வெளிவருவது போல இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் நெருப்பிலிருந்து வெளிவந்தார்கள். அவர்களுடைய முகம் பிரகாசமாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த மக்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டார்கள்.
அதிசயம்! இப்ராஹிமுடைய கடவுள் அவரை நெருப்பிலிருந்து காப்பாற்றிவிட்டார்.
இந்த நிகழ்வை பத்தி பாபிலோன் மன்னனான நம்ரூத் கேள்விப்பட்டு ரொம்பவே கோபமடைந்தான். அவன் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமோடு விவாதம் செய்து இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை பொய்யாக்கி தான் தான் கடவுள் என்று தன்னுடைய மக்களுக்கு காட்ட விரும்பினான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அரண்மனைக்கு வந்த பிறகு,
உன்னுடைய இறைவனால் என்ன செய்ய முடியும்? என்னால் என்ன செய்ய முடியாது?
என்னுடைய இறைவனால் ஒன்றுக்கு உயிரை கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும். உன்னால் அதை செய்ய முடியாதுன்னு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அதற்கு நம்ரூத் கேலி செய்து கொண்டு, என்னால் ஒருவருக்கு உயிரை கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும். சந்தையிலிருந்து ஒருவரை அழைத்து வந்து அவரை மரணிக்க செய்ய என்னால் முடியும். மரண தண்டனை கொடுக்கப்பட்ட ஒருவனை விடுதலை செய்து அவனுடைய உயிரை காப்பாற்றவும் என்னால் முடியும்னு சொல்றான். என்னுடைய இறைவனால் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க வைக்க முடியும். உன்னால் அந்த சூரியனை மேற்கிலிருந்து உதிக்க வைக்க முடியுமான்னு கேக்குறாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லமுடைய இந்த கேள்விக்கு நம்ரூத்திடம் எந்த பதிலும் இல்லை. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் நீண்ட காலமாக மக்களை ஒரே கடவுளின் பக்கம் அழைத்ததற்கு பிறகு ஒரே ஒரு பெண்ணும் ஆணும் மட்டுமே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சொல்வதை நம்பினார்கள். அந்த பெண்ணின் பெயர் சாரா. சாரா அலைஹி வஸல்லமை இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சில நாட்களுக்கு பிறகு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதே போல அந்த ஆணின் பெயர் லூத். லூத் அலைஹி வஸல்லமும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய உறவினர்தான். சில நாட்களுக்கு பிறகு லூத் அலைஹி வஸல்லமையும் ஒரு நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். மூன்று பேரும் பாபிலோன் நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாட்டிற்கு செல்லணும்னு நினைத்தார்கள். முதலில் சிரியா, பாலஸ்தீனம், எகிப்து போன்ற நாடுகளுக்கு போனாங்க. இந்த பயணத்தின் போது அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹுவை பத்தி எடுத்து சொல்லியும் ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டும் இருந்தாங்க. இந்த பயணத்தில்தான் லூத் அலைஹி வஸல்லமை அல்லாஹ் சதூம் நகரத்திற்கு ஒரு நபியாக அனுப்பி வைத்தான். ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் இறந்தவர்கள் மறுமை நாளில் எப்படி உயிர் பெறுவார்கள் என்பதை காட்டும்படி அல்லாஹுவிடம் கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை 4 பறவைகளை எடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி அதனுடைய உடல் உறுப்புகளை கலந்து 4 வெவ்வேறு மலை உச்சியின் மேல் வைத்து அல்லாஹுடைய பெயரால் அந்த 4 பறவைகளையும் அழைக்கும்படி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிற்கு கட்டளையிடுறான். அதுபோலவே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அந்த பறவைகளை அல்லாஹுடைய பெயரை சொல்லி அழைக்கிறாங்க. உடனடியாக அந்த 4 பறவைகளும் அதனதனுடைய உடல் உறுப்புகளில் இணைந்து இப்ராஹிம் அலைஹி வஸல்லமிடம் வந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் நான் கேட்க போற கேள்விக்கு கண்டிப்பாக உங்களால் பதிலளிக்க முடியும். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய தந்தை என்ன தொழில் செய்து வந்தார்? ஆப்ஷன் பி, சிலை வடிப்பவர். அடுத்த கேள்வி, பாபிலோன் நாட்டு மக்கள் எதற்காக இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை நெருப்பில் எறிந்தார்கள்? மூன்றாவது கேள்வி, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் எந்த நாட்டில் பிறந்தார்கள்? இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் உடைய மீதி வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம்.